ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஏரோது அரசன் மனக்குழப்பத்தோடும் கலக்கங்களோடும் இயேசுவை தேடிக்கொண்டிருக்கின்றார் என்பதை வாசிக்க கேட்டோம். பாவம் என்றால் என்ன? எந்த பாவத்தையும் புரியாத, எந்த பாவத்தையும் அறியாத, எந்த பாவத்தையும் செய்யாமல் இருந்த யோவானை தலை வெட்டுண்டு கொன்றவன் ஏரோது அவர்கள். இதற்காக மன குழப்பங்களோடும் குற்ற உணர்வோடும் வெறுப்பு உணர்வோடும் இருந்த ஏரோது அரசன் தற்போது இயேசுவை தேடிக்கொண்டிருக்கின்றார். ஏரோது மனக்குழப்பத்தோடும் அச்சத்தோடும் தேடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, பாலஸ்தீன நாட்டில் ரட்டன்பர்க் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். இவன் மிகவும் ஒரு கடினமான இதயத்தை கொண்டவன் என்று அந்த நாட்டிலே அவனை பற்றி பலவாறாக பேசுவார்கள். கடின உள்ளம் படைத்தவன் யார் என்றால் அந்த ரட்டன்பர்க் என்பவர்தானாம் அந்த பாலஸ்தீன் நாட்டிலே. இவன் 1905ஆம் ஆண்டு ரஷ்யாவை சேர்ந்த காபன் என்பவரை தன்னுடைய இரு கைகளால் கழுத்தை நிறுத்தி ஒரு கொலை செய்திருக்கின்றான் இந்த ரட்டன்பர்க். பிரியமானவர்களே, அன்றிலிருந்து இந்த ரட்டன்பர்க் அவர்கள் தன்னுடைய இரு கைகளிலும் உரையை அணிந்து கொண்டுதான் இருக்கின்றாராம். ஏனென்றால் அவனுடைய கைகளை பார்க்கும் போதெல்லாம் அந்த குற்ற உணர்வானது இன்னுமாக அவருடைய கண்ணுக்கு முன்பாக வருவதாக அவர் கூறுகின்றார். இன்னும் அவரே அவருடைய கையை பார்க்காமல் இருக்கின்றாராம் என்று வரலாறானது கூறுகின்றது. இன்றைய வாசிக்கப்பட்ட நற்செய்தியை பார்க்கின்றோம். ஏரோது அவர்களும் குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய குடும்பங்களிலும் பார்க்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம், நம்முடைய உறவினர்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்ற போது நாம் குற்ற உணர்வோடும் குறைகளோடும் வெறுப்போடும் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். என்ன குற்ற உணர்வு, என்ன வெறுப்பு, என்ன குழப்பங்கள், என்ன கலக்கங்கள் என்று பார்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே நிகழ்ந்த சோக நிகழ்ச்சிகள். நம்முடைய குடும்பத்தில் யாராவது இறந்திருந்தால் அல்லது நம்முடைய குடும்பத்திலே பிஸ்னஸ் லாஸ் ஆகியிருந்தால் ஆண்டவர் மீது நமக்கு ஒரு வெறுப்பு உணர்வு. நான் ஏன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், நான் ஏன் ஆன்மீக காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டும், நான் ஏன் விவிலியத்தை வாசிக்க வேண்டும், நான் பல உதவிகளை புரிந்தேனே, ஆனால் ஆண்டவர் எனக்கு எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்யவில்லையே, என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய உறவினரிடத்தில் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று ஆண்டவர் மீது இருக்கின்ற அந்த ஒரு வெறுப்பு உணர்வு, ஆண்டவர் மீது இருக்கின்ற அந்த ஒரு ஆங்காரம், கோபத்தை நாம் பார்க்கின்றோம். இன்று மீண்டுமாக ஏரோது, ஏற்கனவே நான் யோவானை கொன்று விட்டேனே, இப்போது வந்திருப்பவர் யார் என்று குற்ற உணர்வோடும் அச்சத்தோடும் தான் தேடிக்கொண்டிருக்கின்றான். ஏன் என்றால் அங்கு யோவானை எந்த பாவமும் அறியாமல் கொன்றவன் தான் இந்த ஏரோது அரசர் அவர்கள். மேலுமாக விவிலியத்திலே வாசிக்கின்றோம், யூதாஸ் அவர்கள் இயேசுவை காட்டி கொடுத்த அந்த குற்றத்திற்காக, அந்த குற்ற உணர்வுக்காக அவன் தன்னையே மாண்டு கொள்வதை நாம் பார்க்கின்றோம். மேலுமாக பேதுருடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவர், இயேசு கிறிஸ்துவோடு உண்டவர், இறுதியாக 3 முறை நீங்கள் யார் என்றே எனக்கு தெரியாது என்று ஆண்டவரை மறுதளித்தவர்தான் பேதுரு அவர்கள். பிரியமானவர்களே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைய குற்றங்கள் இருக்கின்றன, நிறைய குறைகள் இருக்கின்றன, நிறைய வெறுப்பு உணர்வுகள் இருக்கின்றன, நிறைய சோகங்கள் இருக்கின்றன. ஆகவே இவை அனைத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது நமக்கு நிறைவான அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். எவ்வாறு நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும் என்று பார்க்கையிலே நமக்காக ஒப்புரவு, அதாவது பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற ஒரு அருள் சாதனங்கள் இருக்கின்றது. நம்முடைய குறைகள், குற்றைகள், பலவீனங்கள் அனைத்தையும் அந்த பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற அந்த ஒப்புரவு அருள் சாதனம் வழியாக நாம் ஒப்பு கொடுத்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது நிச்சயம் நம்முடைய மனதிலே இருக்கின்ற பாவங்கள், நம் மனதிலே இருக்கின்ற அடிமைத்தனங்கள் அனைத்தையும் ஆண்டவர் போக்குவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்கட்டும். ஆமேன்.